ரொம்ப நாளா கிரவுண்ட்ல இருக்கிற seeman அவர்கள் எட்டு சதவீத ஓக்கு கிட்டத்தட்ட முப்பத்தாறு லட்சம் ஓட்டை வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னா அது அவருக்குன்னு அவருடைய கரிஸ்மாட்டிக்குக்கும் அவருடைய முகத்துக்கும் அவருடைய கொள்கைக்கும் விழுந்த ஓட்டு. பதினஞ்சு இடங்கள் அதர்ஸ்ன்னு சொல்றாங்க. இப்ப அந்த அதர்ஸ்ல குறிப்பா அவங்க விஜயை பத்தி ஒரு வார்த்தை பேசுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, Vijay may hurt A D M K and Vijay will help D M K அப்படிங்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு விஜய் எங்க இருந்தாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விஜய் இல்லையே தமிழ்நாட்டுல. இயல்பாகவே இன்றைய தேதியில விஜய் நாடாளுமன்றத்துக்கு போட்டியிட்டார்னா சைபர் தான் வாங்குவார்னு விஜய்க்கும் தெரியும், ராபின்சனுக்கும் தெரியும், அருளுக்கும் தெரியும். இந்தியா டுடேக்கு தெரியாதா? அப்ப Vijay will help for D M K நீங்க மொட்டையா சொல்றது வேஸ்ட். இப்ப Seeman also will help for டிஎம்கேன்னு போடுங்க. இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன். அவங்க எடுத்துருக்கிற சாம்பிள்ஸே சில லட்சங்கள் சில ஆயிரங்கள் தான். உங்கள்கிட்ட நான் கொஸ்டின் கேட்குறேன், சார் இப்போ மோடி இப்போ பிரதமர் ஆகணுமா ராகுல் பிரதமர் ஆகணுமா சார் நீங்க கேட்டா நீங்க சீமான சொல்ல போறது இல்லை, விஜய்னு சொல்ல போறது இல்லை. அப்புறம் எப்படி நான் உங்கள்கிட்ட சாம்பிள்ஸ் எடுப்பேன்? விஜயகாந்த் ஜெயிச்சிட்டாரு, சூப்பர்ப்பா, எதிர்கட்சி தலைவராக வந்துட்டாருப்பான்னு. தோத்து இருந்தாரு, ஐயோ வந்தாலும் திமுகவோட பி டீமியா. இப்போ விஷயம் என்னன்னா வெற்றி தான் இங்கே மேட்ரு.
ம்.
அப்போ விஜயும் seeman அவர்களும் வெற்றியை நோக்கி பயணிக்கிற வரைக்கும் அவங்களுக்கு முத்திரை குத்திக்கிட்டே இருப்பாங்க. seeman பேசுறது பிடிக்குதுப்பா, அவர் சரியா பண்ணுவார்னு தோணுதுப்பா, நான் ஓட்டு போடுறேன், அவ்வளவுதான். இப்படிதான் காமன் மேன் நினைப்பான். நீங்க இவனை தோக்கடிக்கணும், இவனை ஜெயிக்கடிக்கணும் அப்படிங்கிறது வந்து இங்க உருவாக்கப்பட்ட பிம்பம் சார். அது ரொம்ப நாளா இருக்குது தமிழ்நாட்டில்.
ஓகே.
அது ஒரு சாபக்கேடு.
ம்.
ஜெயிக்கிறவனுக்கு ஓட்டு போடுவோம், அதுக்கப்புறம் ஜெயிக்கிறவனுக்கு ஓட்டு போடுவேன், ஜெயிக்க வெக் இவன் ஜெயிக்கணும்னு தான் நீ ஓட்டு போடணும், ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடுவோம், ஜெயிக்கிற கட்சி பின்னாடி போயிடுவோம். இது வந்து ஒரு தவறான மனநிலை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காணாம, இங்க இருக்கக்கூடிய தொழில்துறையை முன்னேற்றத்திற்கான வேலைகளை பார்க்காம, நீங்க வெளிநாடுகளுக்கு போய் ஈர்த்து கொண்டு வந்து செய்யக்கூடிய வேலைகள் இங்க செகண்டரியா தான் பார்க்கப்படும். இன்னொன்று திரும்பி சொல்றேன், ஒரு ஆறு மாசம் தான் இருக்குது உங்க ஆட்சிக்கே. எப்படி அமல்படுத்துவீங்க? எப்படி ஃபண்டு ரைஸ் ஆகும்? எப்படி உள்ள ஒரு என்ன கணக்கு இது?
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் ARULMOZHI VARMAN அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம், நலமா இருக்க நீங்க?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்குண்ணா.
மகிழ்ச்சி.
ஆனால் சி ஓட்டர்ஸுடைய அந்த லிஸ்ட்டு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து அதர்ஸ் அப்படின்ற ஒரு பட்டியலில் பதினஞ்சு விழுக்காடு இருக்காங்க. போன முறை ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி வெளியிட்ட அந்த லிஸ்ட்டில் வந்து ஏழு தான் இருந்தது. இன்றைக்கி பதினஞ்சு இருக்குது. விஜயையும் சீமானையும் குறிப்பிட்டு சொல்லுகிறதா அந்த வாக்கு விழுக்காடு?
இந்த இந்தியா டுடே அவங்க நடத்தி இருக்கக்கூடிய மூட் ஆஃப் the nation அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
ஓகே
ஸோ இந்த மூட் ஆஃப் the nation அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆண்டுதோறும் நடத்தக்கூடிய ஒரு நிகழ்வு தான். அதில் ஒன்றும் ஒரு புதுசாக நடத்திட்டாங்க, இவங்க பணம் கொடுத்து நடத்திட்டாங்கலாம் நான் சொல்ல விரல. நம்ம வந்து அதில் ஜென்யூனாகவே நம்ம பேசுவோம், உண்மையாகவே நம்ம பேசுவோம்.
ஓகே.
ஏன்னா அதில் வந்து நம்ம ஒரு பொய்யும் புரட்டும் அதில் இருக்குன்னு சொல்கிறதுக்கு நம்மள்ட்ட போதிய ஆதாரம் கிடையாது.
ம்
அப்போது இந்தியா டுடே நடத்தியிருக்கக்கூடிய இந்த mood of the nation C voters கருத்து கணிப்பு அப்படிங்கிறது பொதுவாக இன்றைய சூழலில், அதாவது இன்னைக்கு தேதியில் இந்தியா முழுக்க நீங்கள் நாடாளுமன்ற தேர்தல் நடத்துனீங்க அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம் ஆமாம்.
நம்மளுடைய வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கும் நான் புரிய வைக்க விரும்புறது என்னன்னா, இன்னைய தேதிக்கு நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலை வச்சீங்க அப்படின்னா, லோக்சபா எலெக்ஷன் மக்களவை தேர்தல் வச்சீங்க அப்படின்னா யாருக்குங்க ஆதரவு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதான் கேட்கப்பட்டு இருக்கக்கூடிய கேள்வி.
ஓகே. ம்.
சாம்பிள்ஸ் அப்படிதான் எடுத்துருக்கிறாங்க, அதான் கொஸ்டினாக வச்சிருக்கிறாங்க.
ம்.
அப்போ அந்த சாம்பிளை பேஸ் பண்ணி நீங்கள் பார்க்கும்போது ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்தியா தழுவிய அளவில் என்டிஏ அலையன்ஸ் வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
ம்.
சரிங்களா?
ம்.
அடுத்தபடியாக இதற்கு முன்பாக வாங்கின வாக்குகளை விட இந்த முறை கூடுதல் வாக்குகளையும் காங்கிரஸ் உள்ளிட்ட இந்தியா பிளாக் அப்படிங்கிறவங்க கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க நம்ம பார்க்குறோம்.
ம்.
அப்போ இன்னைக்கு எப்படிங்க இருக்குது நிலவரம்னு பார்த்தோம் அப்படின்னா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல தேசிய அளவுக்கு பேசிடுவோமே, நீங்கள் கேட்டீங்கன்னா நான் பின்னாடி வரேன்.
ம்.
தேசிய அளவில் என்டிஏக்கு ரொம்ப கூடுதலாக ஆதரவு கூடி இருக்கிறது, முந்நூறு ப்ளஸ்ல ஜெயிப்பாங்க அப்படிங்கிறாங்க.
ம். ஓகே.
சரி, எப்படிங்க அந்த மாதிரி சொல்றீங்க அப்படின்னு கேட்டால், ஆபரேஷன் சிந்தூர் வந்து மக்கள் மன்றத்தில் ஒரு பேரை எழுச்சி ஏற்படுத்தியிருக்குது, அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்குங்கிறாங்க.
ம். ம்.
அது எப்படின்னு நமக்கு தெரியல. ஏன்னா அந்த ஆபரேஷன் சிந்தூரை வந்து மக்கள் பாராட்டுறாங்க, போற்றுகிறாங்க அப்படின்னா மக்களுக்கு இங்கேயே ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கு. இப்போ அமெரிக்காவினுடைய ட்ரம்ப் சர்க்கார் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார் அப்படின்னு நம்முடைய பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்காவுக்கு போய் வாக்கு சேகரிச்சாங்க இந்தியர்கள் மத்தியில். யாருக்காக? ட்ரம்ப்புக்காக வாக்கு சேகரிச்சார்.
ம்.
அந்த ட்ரம்ப் நீங்க என்ன ஆப்படிச்சிருக்கிறாரு? ஐம்பது பர்சன்டேஜ் வரியை விதிச்சு நம்முடைய வாழ்வாதாரத்தில், நம்முடைய கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய மக்களுடைய வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சிருக்கிறது அமெரிக்க அரசு, வல்லாதிக்க அரசு.
ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டேக்ஸ். ம்.
அப்போ அதை எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு ஜப்பான் போறாரு, சைனா போறாரு, ஃபைன், எல்லா இடத்துக்கும் அவர் போட்டோம். நம்ம கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, இந்தியா முழுக்க நடத்திருக்கக்கூடிய இந்த விவகாரத்தில் என்டிஏக்கு முந்நூறு ப்ளஸ்ங்கிறீங்கல்ல, தமிழ்நாடு தழுவிய அளவில் வரும்போது ஏற்கனவே இங்கே இருந்த கிரவுண்டு என்னவோ அதை புரிஞ்சுக்கிட்டாங்க அவங்க.
ம். ஓகே. ம்.
இந்த கிரவுண்டு என்ன? ஆன்டி பிஜேபி கிரவுண்டு தானே.
ஆமாம்.
நிச்சயமாக இங்கே நீங்கள் கேட்டாலோ யாரை கேட்டாலோ யார் கேட்டாலும் சொல்லுவாங்க, தமிழ்நாட்டில் எங்கெங்கே பிஜேபி இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்போ பிஜேபிக்கு வாய்ப்பு இல்லைன்னு முழுமையாக மறுக்காமல் ஒரு மூணு இடம் கொடுக்குறாங்க.
ம்.
இப்போ மூணு இடம் ஏன் கொடுக்குறாங்கன்னு நம்ம போய் அவங்கள்ட்ட கேட்டோம் அப்படின்னா, அந்த சி ஓட்டர்ஸ் இந்தியாவுடைய யூடியூப் சேனல்லையே சி ஓட்டர்ஸோட சிஇஓ பேசுகிற காணொலி காட்சிகள் இருக்கு, நீங்கள் போய் பாருங்க.
ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த என்டிஏ பிளாக்குக்குள்ள அதிமுக இல்லை, இப்போ அதிமுக உள்ள வந்துட்டாங்க, ஸோ நம்ம மூணு பர்சன்ட் மூணு சீட்டு கொடுக்குறோம், மூணு சீட்டு இருக்குன்ற மாதிரி அவங்க சொல்றாங்க.
ஓகே. ம்.
அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இடங்கள் அதர்ஸ்ன்னு சொல்றாங்க.
ம்.
இப்போ அந்த அதர்ஸ்ல குறிப்பா அவங்க விஜயை பத்தி ஒரு வார்த்தை பேசுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, Vijay may hurt D A D M K N D A and Vijay will help D M K அப்படிங்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு விஜய் எங்க இருந்தாரு? ரெண்டாயிரத்தி பதினாலு விஜய் இல்லையே தமிழ்நாட்டில்.
ஓகே.
கட்சினா கட்சி ஆரம்பிச்சு அவர் என்ன ஓட்டில் போட்டு போட்டாரா? எங்கேயும் பண்ணலை.
ம்.
அப்போது இரண்டாயிரம் இப்போ தேர்தலை வச்சா விஜய் போட்டியிட்டா அப்படிங்கிறாங்க. இயல்பாகவே இன்றைய தேதியில் விஜய் நாடாளுமன்ற தேர்தலுக்கு போட்டியிட்டார்னா சைபர் தான் வாங்குவார்னு விஜய்க்கும் தெரியும், ராபின்சனுக்கும் தெரியும், அருளுக்கும் தெரியும்.
ஓகே.
இந்தியா டுடேக்கு தெரியாதா?
ம்.
அப்போ விஜய் will help for டிஎம்கேன்னு நீங்கள் மொட்டையாக சொல்கிறது வேஸ்ட்டு.
ம்.
இப்போ Seeman also will help for டிஎம்கேன்னு போடுங்க. அது என்ன இப்போ தமிழ்நாட்டுக்குள்ள ஆன்டி பிஜேபியை யார் வலிமையாக பேசி கூட்டா நிற்கிறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க மக்கள்.
ஓகே.
அதனால தான் பத்தொம்போதில் வெற்றி, இருபத்தி ஒன்று எக்ஸப்ஷன் விட்டுருவோம், அதுவும் சட்டமன்ற தேர்தல் தான். பட் ஆனால் வெற்றி, இருபத்தி நாலு வெற்றி, தொடர் கூட்டணிகளில் வெற்றி.
ம்.
கருணாநிதி அவர்கள் செய்யாத சாதனையை செய்திருப்பவர் மு க ஸ்டாலின். நம்ம வந்து அவருக்கு அந்த கிரெடிட்டை கொடுத்து தான் ஆகணும்.
ம்.
ஏன்னா கருணாநிதி அவர்கள் கூட தொடர்ச்சியாக ஒரே கூட்டணியை வழி நடத்தி அந்த கூட்டணியை வெற்றியை நோக்கி பயணிக்க செய்தவர் இல்லை.
ஓகே.
அந்த வரலாறு அவர்கிட்ட கிடையாது.
ம்.
பட் அந்த ஒரு வரலாறை படைத்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
இல்லை, அதுக்கு நம்ம காரணமாக ஸ்ட்ராங்கான எதிர்க்கட்சி பொசிஷன் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கலாமா?
அதான் சொல்றேன், அதுதான் சார், அவர் வந்து ஒரு அதிர்ஷ்டசாலியான முதலமைச்சர்.
ம். Okay.
He is the luckiest chief minister ever seen in Tamil Nadu. எதிர்க்கட்சிகளுடைய குரல் வலிமையாக இல்லாததுனால, அதே சமயம் எதிர்க்கட்சிகள் கொடுக்கக்கூடிய குரல்களை ஊடகங்கள் முதன்மைப்படுத்தாமல் போன போனதன் காரணமாக போவதன் காரணமாக முதலமைச்சரால் ரொம்ப ஈஸியாக கேட் வாக்காக பண்ணி எல்லா விதமான வெற்றிகளையும் பெற முடிகிறது.
ம். ஓகே. ஓகே. ம்.
ஸோ நம்ம பேக் டு the question வருவோம். பதினஞ்சு பர்சன்ட்டில் விஜயும் seeman ரெண்டு பேரும் தான் இருக்கிறாங்க.
ஓகே.
அது ரெண்டு பேருக்குமான பர்சன்டேஜ் எவ்வளோ, யார் எவ்வளோ ஷேர் எடுத்துக்கிறாங்கன்னு நம்மளால் யூகிக்க முடியாது.
ம்.
ஆனால் ரொம்ப நாளாக கிரவுண்டில் இருக்கிற seeman அவர்கள் எப்படி எட்டு பர்சன்டேஜ் வாங்கினார்னு பார்த்தீங்கன்னா, நாட்டின் அசம்பிளி எலெக்ஷன் அவர் எட்டு சதவீத வாக்குகளை எதில் வாங்கினார் அப்படின்னா நாடாளுமன்ற தேர்தல் சார்.
ம்.
இந்திய அளவில் பிரதமர் யாருன்னு தேர்வு பண்ணக்கூடிய ஒரு எலெக்ஷனில் மோடியா ராகுலான்னு பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு கட்சி இவங்க ரெண்டு பேருமே வேணாம், ரெண்டு பேருமே வந்து ஏமாற்று பேர் வழிகள்னு சொல்லி எட்டு சதவீத ஓக்கு கிட்டத்தட்ட முப்பத்தாறு லட்சம் ஓட்டை வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னா அது அவருக்குன்னு அவருடைய கரிஸ்மாட்டிக்குக்கும் அவருடைய முகத்துக்கும் அவருடைய கொள்கைக்கும் விழுந்த ஓட்டு.
ம். ம்.
நீங்கள் அப்படிதான் பார்க்கணும்.
ஓகே.
இப்போ அந்த மாதிரி விஜய் அவர்கள் இதை டிஸ்டர்ப் பண்ணுவார், இதை ஹெல்ப் பண்ணுவாருன்னு இன்னைக்கு தேதி சொல்றதுக்கு டேட்டா கிடையாது. நம்ம டெஸ்டட் ஓட் பேங்க் அவர் இல்லைங்கிறதுனால நம்ம அதை பற்றி பேசவே முடியாது.
ஓகே.
ஆனால் இந்த ஓட்டு பற்றின இந்த இவங்க வெளியிட்டிருக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த வாக்கு பற்றின விஷயங்களை, இதை நீங்கள் இந்த கருத்து கணிப்பை வந்து சட்டமன்ற தேர்தலுக்கு பொருத்தி பார்க்கவே முடியாது.
ம். ம்.
அது ரொம்ப நீங்கள் கவனமாக புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
ஏன்னா இந்த சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பை கொண்டு வந்து என்ன சொல்கிறாங்க, பார்த்தீர்களா திமுக ஸ்வீப் அடிக்க போகுது, பார்த்தீர்களா திமுக உடனே பெருகிய ஆதரவு இருக்குது. சார் இது ஏற்கனவே தமிழ்நாட்டில் ப்ரூவ் பண்ணப்பட்டுருச்சு சார்.
ம். ஓகே.
ஏன்னா இந்த கேள்வியே லோக்சபா எலெக்ஷனுக்காக தான் போட்டிருக்கிறாங்க.
ஓகே.
லோக்சபா எலெக்ஷனில் இன்னைக்கு வச்சா யார் ஜெயிப்பா?
ம்.
இதை இங்கே ரெகுலர் எடுக்கிறது தான், நான் ஒன்றும் வேணும்னே எடுத்தாங்கன்னு சொல்லல, ரெகுலர் எடுக்கிறது தான்.
ஓகே.
திமுக தான் ஜெயிக்கும் நாமளே சொல்லலாமே, நாமளே சொல்லிட்டு போகலாமே.
ம்.
அது அதுக்கு சி ஓட்டர்ஸு, அதுக்கு இந்தியா டுடே.
ஓகே.
அப்போ அதில் விஜயோட ரோல் என்ன, அதில் seeman ரோல் என்ன, பார்த்தீங்களா விஜய் சீமானும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறத நான் ஏற்கலை. ஏனால் இவர்கள் இருவருமே தமிழ்நாட்டினுடைய ஒரு மாநில கட்சி, அதுவும் seeman நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சி.
ம்.
அப்போ they have a role. அதனால் இந்த பதினஞ்சில் வந்து பார்த்தா சட்டமன்ற தேர்தலுக்கு பொருத்தி பார்க்கவே முடியாது.
ஓகே.
இது லோக்சபா பற்றின ஒரு கருத்து கணிப்பு. இதில் இவங்களுடைய பர்சன்டேஜ் எவ்வளோதான்னு சுருக்குவது போல தான் எனக்கு தெரியுது.
So okay sir, mood of the nation சொல்லிட்டு பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்காக கொண்டு வரப்பட்ட இந்த இதுன்னு வச்சுக்கலாமே. ஆனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேவ் வந்து சட்டமன்றத்திற்கான வேவாக தான் இன்னும் ஒரு ஆறு எட்டு மாதத்துக்குள்ளே எலெக்ஷனாக இருக்குது. அப்போ அந்த வேவ் படி தானே அந்த சாம்பிள்ஸ் எடுத்திருக்க முடியும்னு.
இல்லை இல்லை நீங்கள் அப்படி பார்க்க முடியாதுல்ல. ஏன்னா இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு கொஷின் கேட்குறேன், அவங்க எடுத்துருக்கிற சாம்பிள்ஸே சில லட்சங்கள் சில ஆயிரங்கள் தான்.
ம். ஓகே.
உங்கள்கிட்ட நான் கொஷின் கேட்குறேன், சார் இப்போ மோடி இப்போ பிரதமர் ஆகணுமா ராகுல் பிரதமர் ஆகணுமா சார் நீங்கள் கேட்டால் நீங்கள் seeman னு சொல்ல போகிறது இல்லை, விஜய்னு சொல்ல போகிறது இல்லை.
ம். ஓகே. ஓகே.
அப்புறம் எப்படி நான் உங்கள்கிட்ட சாம்பிள்ஸ் எடுப்பேன்?
ஓகே.
கிட்டத்தட்ட நீங்கள் இப்படி தான் உங்கள்கிட்ட கொஷினை ரைஸ் பண்ண கொஷினரியே அவங்க வெளியே விடலை.
ம்.
இப்படி தான் ரைஸ் பண்ணியிருக்கும் போது நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி என்றோ மற்ற விஷயங்களுக்கு என்றோ நீங்கள் பேசியிருக்கவே முடியாது.
ம். இல்லை, கூட்டணின்னு கூட அவங்க பேசியிருக்கலாமே. இந்தியா கூட்டணியா என்டிஏ கூட்டணியான்னு கூட அவங்க கேட்டிருக்கலாமே.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் மூட் ஆஃப் the nation வச்சுட்டீங்க சார், அங்கேயே அடிபட்டு போச்சு.
ஓகே.
ஏன்னா அது ஸ்டேட்டுக்கானது கிடையாது.
ம்.
அசம்பிளி சட்டமன்ற தேர்தல் என்று வருகிற போதுதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்களுடைய மதிப்பு என்னங்கிறத நீங்கள் கணக்கீடே பண்ண முடியும்.
ம்.
மு க ஸ்டாலின், எடப்பாடி கே பழனிசாமி, seeman, விஜய் இவங்க நாலு பேரையும் முன் வச்சு இப்போ நம்ம தேர்தலை சந்திக்க போகிறோம்.
ம். ம்.
இவங்க நாலு பேரை வச்சு நீங்கள் சி ஓட்டர்ஸ் எடுங்க, கருத்து கணிப்பிடுங்க, ஜென்னுனா வெளியிடுங்க. வெளியிட தான் போறீங்க, பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வெளியிட போகிறாங்க.
ம்.
அப்போ நம்ம அதை பற்றி தான் பேச முடியும். நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, இதை பற்றி நம்ம பேசி ஆகணும். ஏன்னா இதை வந்து எம்பி எலெக்ஷனுக்காக போடப்பட்டதை எம்எல்ஏ எலெக்ஷனுக்காக போடப்பட்ட மாதிரி ஒரு திருப்பி வேலையை பண்ண துவங்கி இருக்கிறாங்க.
ஓகே.
ஆ பார்த்தீங்களா, முடிஞ்சு போச்சு ஸ்வீப்பு அப்படின்னு.
இல்லை, அதுலேருந்து இதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கூட அது நம்ம நம்பகத்தன்மையாக இருக்கக்கூடிய வாக்குகளாக இருக்காது.
ஏற்கனவே தமிழ்நாட்டுக்குள்ள அந்த மாதிரி நடந்த வரலாறு பெருசாக கிடையாது.
ம்.
சட்டமன்றத்துக்கு ஒரு வாக்களிப்பாங்க, எம்பிக்கு ஒரு வாக்களிப்பாங்க. உங்க நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன், சில ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த சட்டமன்ற தேர்தல்கள் இடைத்தேர்தல் ஒரு பதினெட்டு தொகுதி நடந்துச்சு.
ஓகே. ம்.
அப்புறம் நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் நடந்துச்சு. ரெண்டுத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒன்றுதுல அதிமுக இழந்தாங்க எம்பியில், சட்டமன்ற இடைத்தேர்தலில் ஜெயிச்சாங்க ஒரே நேரத்தில் சார்.
ஆமாம்.
அப்போ மக்கள் என்ன பண்ணாங்கன்னா புரிஞ்சுக்கிறான், இது மேலவை, அதாவது மக்களவை மாநிலங்களவை, இது தமிழ்நாடு.
ஓகே.
இப்போ நம்ம எப்படி வாக்களிக்கணும்னு அவங்க தெரியுது, அதுக்கேற்ற மாதிரி வாக்களிக்கிறோம். அதனால் நீங்கள் வந்து இதை நம்ம இது இதுக்கு எடுத்துக்கலாமா எடுத்துக்கவே முடியாது.
ஓகே. ம்.
அப்படி பார்த்தீங்கன்னா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இல்லை, கட்சி யார் கையில் இருக்குன்னு தெரியல, பல பிளவுகள் இருக்குது.
ம்.
எழுபத்தஞ்சு இடங்கள் எப்படி சார் ஜெயிக்க முடியும்?
ம்.
ஜெயிச்சு காமிச்சிருக்காங்கல்ல. அப்போது அதிமுக ஒரு பலவீனமான கட்சின்னு சொல்லிட்டு நான் ஏற்க மாட்டேன்.
ம்.
அது ஒரு பலம் பொருந்தி, இன்றைக்கும் பலம் பொருந்திய ஒரு கட்சி தான்.
ஓகே.
பட் அவங்களுடைய அலையன்ஸு, அவங்களுடைய பேச்சு, எதிர்கட்சி எதிர்கட்சியுடைய ஒற்றுமையின்மை இப்படின்னு பல விஷயங்கள் இருக்குது.
ஓகே.
இதெல்லாம் இருக்கிறதுனால நீங்கள் அவங்கள வந்து ஒரு பலவீனமான தோற்றத்தை காமிக்கலாம். பட் திமுகக்கு தெரியும் அதிமுகவோட பலம் என்ன அப்படின்னு.
ஓகே சார், இப்போ இந்த விஜய் அந்த இடத்துல எடுத்துக்கிட்டோம்னா அவங்க வந்து ஏடிஎம்கேவை ஹர்ட் பண்ணுவாங்க, அதே நேரத்தில் டிஎம்கேவுக்கு ஹெல்ப்பிங்காக இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அது உண்மையும் கூட அப்படி தானே?
இல்லை, நீங்கள் அப்படி தான் பார்க்க முடியும். சி அதாவது அவங்களுடைய பார்வை அது. பட் விஜய் அதுக்காக தான் வராருங்க, அதுக்கு வரல.
ம்.
இப்போ seeman மீது அந்த விமர்சனம் இருக்குது. என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் வந்து அதிமுகவோட பி டீம் அல்லது திமுகவோட, இன்னைக்கு அதே விமர்சனம் அவர் மேலே இருக்குது, பிஜேபியோட பி இப்படி ஏதாவது ஒன்று.
ஓகே.
என்னன்னா ரெண்டு பேரும் இருக்கிற யார் ஒருத்தர் வந்தாலுமே அவர் ஒருத்தரோட பி டீம்னு சாயல் குத்துறது.
ம். ம்.
அவர் ப்ரூவ் பண்ணால் மட்டும்தான் சார் உங்களை இந்த உலகம் வந்து மதிக்கும். அவங்க சொல்றது புரியுது இல்லை?
ஓகே.
வென்று விட்டால் நீங்கள் போராளி, தோற்றுவிட்டால் நீங்கள் தீவிரவாதி. ரெண்டே ரெண்டு தான் கான்செப்ட். இந்தியா உலகம் முழுக்க இதுதான்.
ம்.
விஜயகாந்த் ஜெயிச்சிட்டாரு, சூப்பர்ப்பா, எதிர்கட்சி தலைவராக வந்துட்டாருப்பான்னு. தோத்துருந்தாரு, ஐயோ வந்தாலும் திமுகவோட பி டீமியா, அதனால ஜெயலலிதாவோட பி டீமியான்னு சொல்லியிருப்பான்.
<laughs> ஓகே.
இப்போ விஷயம் என்னன்னா வெற்றி தான் இங்கே மேட்ரு.
ம்.
அப்போ விஜயும் seeman அவர்களும் வெற்றியை நோக்கி பயணிக்கிற வரைக்கும் அவங்களுக்கு முத்திரை குத்திக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அந்த முத்திரைகளை களையக்கூடிய வகையில் அவங்களோட செயல்பாடு இருந்துச்சு அப்படின்னா அந்த முத்திரைகள் அனைவரும் அனைத்தும் தண்ணீரில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் போல காணாமல் போயிடும். இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, விஜய் வந்து திமுக ஹெல்ப் பண்ணுறாரு உண்மைதானா, அதிமுக பலவீனப்படுத்துறாருன்னு கேட்டிங்கன்னா அப்படி சொல்ல முடியாது.
ம்.
அவர் ரெண்டு பேருமே அவங்களுக்கு பலவீனப்படுத்திருக்கலாம் சார்.
ம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் அதிமுக ஓட்டை மட்டும்தான் பிரிப்பார்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியுமா? யாருக்கு தெரியும்?
ம்.
இன்னைக்கு என் கூட இயங்குற ஒரு தம்பிக்கிட்ட நான் விசாரிக்கிறேன், என்ன தம்பி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எங்கே தம்பி, ஏ காலேஜ் படிக்கிற பசங்க யாருக்கு ஓட்டு போட்டாங்க போன வாட்டி, இந்த வாட்டி யாருக்கு ஓட்டு போட போகிறாங்கன்னு கேட்டேன். ஆனால் விஜய்க்கு தானே போடுவாங்க. சரி தம்பி அவங்களாம் போன வாட்டி யாருக்கு போட்டாங்கன்னு கேட்டேன். சரி யாரை தான் சொல்லுவாங்கன்னு பார்த்தேன், இல்லை திமுக தானே போட்டாங்க.
ம்.
இப்போ எங்கிட்ட ஒருத்தர் சொல்கிறாரு, மேபி வேற ஒருத்தர் நாம் தமிழர் சொல்லியிருக்கலாம், வேற ஒரு தம்பி அதிமுக பார்த்துருக்கலாம்.
ஓகே. ம். ம்.
இப்போ நீங்கள் எல்லார்ட்டையுமே ஓட்டை பிரிக்கிறாரு விஜய்னும் போது அவர் திமுகவுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு, இவங்களுக்கு இதை பண்ணால் நம்ம எப்படி சொல்ல முடியும்?
ம். Okay.
Where is the data?
திமுகவுக்கு திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகளை பிரிக்கிறாரு விஜய். அப்போ ஹெல்பிங் திமுக அப்படின்னு.
இல்லை அதில் ஒரு, அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க வெற்றிக்கே விஜய் தான் காரணம் சொல்லக்கூடாதுங்கிறேன்.
ஓகே.
இப்போ நீங்கள் வெற்றிக்கே முழு முதல் காரணம் விஜய் எப்படி சொல்ல முடியும்?
ம்.
இன்னொன்று அதுக்கான டேட்டா எங்கே இருக்குன்னு கேட்குறேன். சரி, இப்போ திமுக எதிர்ப்பு வாக்குகள் எல்லாம் அவர் பிரிக்கிறார் அப்படின்னா அவர் இப்போ பிஜேபி எதிர்க்கிறாரு, அப்புறம் அதிமுக எதிர்க்கிறாரு தானே.
ம்.
அதிமுக எதிர்க்கிறாரா இல்லையா?
இல்ல பெருசா அதிமுகவினுடைய ஆட்சியை எதிர்த்த மாதிரி தெரியல.
பெருசா எதிர்க்கல.
கூட்டணி போனதை எதிர்க்கிறாரு.
அடிமை கூட்ட அடிமை கூட்டணி இன்னைக்கு பேசினவர் நாளைக்கு என்ன வேணா பேசுவார், ஓகேவா?
ஓகே. ம்.
இப்போ அதிமுக எதிர்க்கிற மாதிரி தான் இப்போ ஒரு டோன் இருக்குது.
ம்.
அப்போ அதிமுக எதிர்ப்புகள் திமுக கிட்ட இருக்கு, திமுகவை பிரிப்பாரா? அப்போ எது ஒண்ணுமே இவர் இவரோட வாக்கை பிரிக்கிறாரு, இவர் அவரோட வாக்கை பிரிக்கிறாருன்னு தான் நான் ஏற்கல சார். அவர்களுடைய கொள்கைக்கு அவர்களை பின்பற்றணும்னு நினைக்கக்கூடிய மனிதர்களுடைய வாக்குகள் தானா வந்து சேரும்.
ஓகே.
அதில் இவங்களை வீழ்த்தணும்னா இவங்களுக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஒரு சென்ஸ் இருக்குது, காமன் ஒரு சென்ஸ் இருக்குது.
ம்.
திமுக தோக்கடிக்கணுமா, நம்ம அதிமுகவுக்கே போடுவோம்னு சில பேர் நினைப்பான். அதிமுக வரக்கூடாதுப்பா திமுகன்னு நினைப்பான். இது ஒரு செக்டார் இருக்குது.
ம்.
பட் பொதுவாக விஜயை பிடிக்குதா, ஆனால் விஜய் ஓட்டு போடுவேன். seeman பேசுறது பிடிக்குதுப்பா, அவர் சரியா பண்ணுவார்னு தோணுதுப்பா, நான் ஓட்டு போடுறேன், அவ்வளோதான். இப்படிதான் காமன் மேன் நினைப்பான். நீங்கள் இவனை தோக்கடிக்கணும், இவனை ஜெயிக்கடிக்கணும் அப்படிங்கிறது வந்து இங்கே உருவாக்கப்பட்ட பிம்பம் சார். அது ரொம்ப நாளாக இருக்குது தமிழ்நாட்டில்.
ஓகே.
அது ஒரு சாபக்கேடு, அது ஒரு சாபக்கேடு தமிழ்நாட்டுக்கு.
ம். ஓகே.
என்னன்னா ஜெயிக்கிறவனுக்கு ஓட்டு போடுவோம், அதுக்கப்புறம் ஜெயிக்கிறவனுக்கு ஓட்டு போடுவேன். ஜெயிக்க வெக் இவன் ஜெயிக்கணும்னு தான் நீ ஓட்டு போடணும், ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடுவோம்.
ம்.
ஜெயிக்கிற கட்சி பின்னாடி போயிடுவோம். இது வந்து ஒரு தவறான மனநிலை. சரியானவனுக்கு ஓட்டு போடுவோம், சரியானவன் எவன்னு தேடுவோம்.
ம். ம்.
ஏன் திரையரங்கத்துக்கு போய் திரைப்படம் பார்க்கறதுக்கு தேடி தேடி தானே புக் பண்றீங்க. இருபத்தஞ்சு நிமிஷம் எடுத்துக்கிட்டு தானே ஸ்விக்கியில் ஜொமேட்டோவில் ஆர்டர் போடுறீங்கன்னா நல்லா இருக்கும்னு சாப்பிட்றதுக்கு.
ஓகே.
அப்போ உங்களை ஆள போகிற ஆட்சியாளர்கள் எப்படி இருக்கணும்னு ஏன் தேட மறுக்கிறீங்க?
ஓகே.
தேடுங்க, யார் சரியானவன்னு பாருங்க. எல்லார் கட்சியும் கொள்கையை போய் படிங்க.
ம்.
ஒரு தலைவனை போய் தப்பா பேசுறாங்களா உண்மையா பொய்யான்னு பாரு, சரியா பேசுறானா உண்மையா பொய்யான்னு பாரு, தேடு, படி, அப்புறம் ஓட்டு போடு.
ம்.
ஜெயிக்கிற கட்சிக்கு தான் நம்ம ஓட்டு போடலாம், ஓட்டு வீணாயிரு. இதெல்லாம் வந்து ஒரு ஹம்புக்கு சாபக்கேடு தமிழ்நாட்டுக்கு.
ஓகே சார், நான் கேட்ட முதல் கேள்விக்கே திரும்ப வந்துடுறேன் சார். பிப்ரவரி மாதம் இவங்க இதே சி ஓட்டர்ஸ் வெளியிட்ட அந்த டேட்டாவில் பார்த்தீங்கன்னா அதர்ஸில் ஏழு இருந்தாங்க, இப்போது பதினஞ்சு இருக்காங்க. அப்போது ஏழு மைனஸ் பதினஞ்சு அப்படின்னு போட்டால் எட்டு சதவீதம் விஜய்க்குன்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாமா?
அப்படி எடுத்துக்கக்கூடிய சூழலுக்கு இன்னைக்கு அந்த கருத்து கணிப்பு இருக்கு. நம்ம அப்படிதான்.
ம்.
ஏன்னா அதுல விஜய் மட்டும்தான் இன்னைக்கு ஒரு மேஜர் ரோல் பிளே பண்ணுவார், வேற யாரும் இல்லை.
ம். ஓகே.
திரு seeman அவர்கள் இருக்கிறாங்க, விஜய் இருக்கிறாங்க, ரெண்டு பேருக்கும் ஏறக்குறைய வரலாம்.
ம்.
நான் சொல்றேனே, இப்போ விஜய் திரு seeman ஏற்கனவே எட்டு பர்சன்டேஜ் ப்ரூவ் பண்ணிட்டாரு. அவருக்கு கூடி இருக்கலாம், பத்தா இருக்கலாம், பன்னெண்டா இருக்கலாம், அல்லது குறைஞ்சிருக்கலாம்.
ம். ம்.
இப்போ நம்ம வந்து இதுதான் விஜய்க்கா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. இப்போ பதினஞ்சுல எட்டு வந்து சீமானுக்கு, ஏழு விஜய்க்குன்னா நம்மளால வந்து சொல்ல முடியாது.
ஓகே.
பத்து விஜய் அஞ்சு சீமானாலும் எதுவும் தெரியாது நமக்கு.
ஓகே.
அப்போ இதில் அவங்க ரெண்டு பேரோட கான்ட்ரிபியூஷன் இருக்குன்னு நம்ம சொல்லலாம்.
ஓகே.
நீங்கள் என்ன கேட்கலாம், என்ன சொல்லலாம் அப்படின்னா பதினஞ்சு பர்சன்ட்டுங்கிறது விஜய் ப்ளஸ் சீமானான்னு கேட்டிங்கன்னா ஆமான்னுவேன்.
ம்.
அதில் பெரும்பாலும் ஆமான்னுவேன்.
ம்.
பெரும்பாலும் அவங்க ரெண்டு பேர் தான் கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லலாம்.
ஓகே.
மேபி வேற யாருக்குன்னா கூட மக்கள் ஓட்டு போட்டு நினச்சிருக்கலாம். சில பேர் ஓபிஎஸ் கூட வரணும்னு விரும்புவாங்க.
<laughs> ஓகே.
புரியுதா நான் உங்களுக்கு சொல்கிறது?
ம்.
அதனால பெரும்பாலும் அவங்க ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்கனால பதினஞ்சுங்கிறது seeman ப்ளஸ் விஜய் தான்.
ம்.
ஆனால் அதில் இவர் எவ்வளோ அவர் எவ்வளோ நம்மளால் வந்து முன்னாடி இருக்கிறத சொன்னால் கணிக்கவே முடியாது, கணிக்க முடியாது.
அக்யூரேட்டாக கணிக்க முடியாதுன்னு சொல்கிறீங்க. ஓகே. சி ஓட்டர் சொல்கிறீங்க, இந்த மூட் ஆஃப் the nation சொல்கிறது இப்போ வர வேண்டிய சுச்சுவேஷன் என்ன வந்ததுன்ற ஒரு கேள்வி இருக்குது. சட்டமன்ற தேர்தலில் வந்து தமிழ்நாட்டில் இன்னும் ஒரு ஆறு மாத காலம் இருக்கிற நேரத்தில் சட்டமன்ற தேர்தலுக்கான அந்த வாக்கெடுப்பு பட்டியலை வெளியிட்டிருந்தாங்கன்னா கூட பரவாயில்ல. ஆனால் பாராளுமன்றத்துக்கு வெளியிட்டதுக்கான காரணம்?
இல்லை, நீங்கள் கே சரியான கேள்வி தான். பட் நான் இது விசாரித்தேன்.
ம்.
இந்தியா டுடே சார்பாக இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், மூத்தவர்கள் மத்தியில் நாம் விசாரிக்கும் போது அவங்க ஆண்டுதோறும் பண்ணுற வேலை தான் பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே. ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணுறது தான்.
ஆமாம், அது தமிழ்நாட்டில் இப்போ எலெக்ஷன் வரதுனால நமக்கு பெருசாக தெரியுது.
ஓகே. கோஇன்சிடென்ஸாக நடந்தது.
கோஇன்சிடென்ட் தான் தவிர திட்டமிடப்பட்ட நிகழ்வு கிடையாது.
ஓகே.
அவங்க ரெகுலராக பண்ணுறது தான். இதே இவங்க பிப்ரவரி மாதம் வெளியிட போகிறாங்க. இப்போ பிப்ரவரி மாதம் ஒன்று வரும், அப்போ சட்டமன்றத்துக்கு பண்ணுற மாதிரி ஒரு பிளான்ல இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
மேபி நமக்கு தெரியாது, அப்போ நம்ம அதை டிஸ்கஸ் பண்ணலாம் அதை பற்றி.
ஓகே. ஓகே. முதல்வருடைய அந்த ஜெர்மனி பயணம் எப்படி பார்க்குறீங்க? அங்கே போயிட்டு முதலீட்டாளர்களை ஈ ஈர்க்க போகிறோன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. முதல் தமிழர்களை பார்த்து பேசியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அவர் வந்து பேசின பேச்செல்லாம் நான் கேட்டேன், நீங்கள் கேட்டிங்களா?
ம். ஓகே. ஆ கேட்டேன், ஃபுல்லாக கேட்டேன்.
அதில் வந்து அவர் சொல்கிறாரு, தமிழர்களாக எப்போதும் நீங்கள் நினச்சி பெருமைப்படுங்க, தமிழை மறக்காதீங்க, நீங்களாம் தமிழர்கள் அப்படிங்கிறத மறக்காதீங்கன்னு அவர் தொடர்ச்சியாக தமிழ், தமிழர், தமிழ்நாடு அப்படின்னு பேசுறது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
ம். ம். ஆனா இன்னொரு சிக்கலையும் அங்க உருவாக்கணுங்கிறது, தமிழர்கள் தமிழர்கள்னு பேசிட்டு திராவிட மாடல் ஆட்சி அயலக தமிழர்களுக்கு பல விஷயங்களை செஞ்சிருக்கு. குவைத் தீ விபத்துல இறந்தவங்களுக்கு அஞ்சு லட்சம் கொடுத்துருக்கோம், அவங்களுக்கு இவ்வளோ கொடுத்துருக்கோம், இவங்களுக்கு இவ்வளோ கொடுத்துருக்கோம்லாம் சொல்லி சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
அதான் சொல்கிறேன், அது என்னன்னா நமக்கு அதில் ஒரு ஒரு மகிழ்ச்சின்னு நான் சொன்னேன். அந்த ஒரு மகிழ்ச்சிங்கிறது என்னன்னா, அண்மை காலமாக திமுக வந்து என்ன இன்னைக்கு வந்து திராவிடம் வெர்சஸ் தமிழ் தேசியம்னு வந்து ஒரு ஒரு விஷயம் கிரியேட் ஆயிருச்சு.
ஓகே. ம்.
அது சரியா தப்பா ஆரோக்கியமா ஆரோக்கியமற்றதா அப்படிங்கிறது நீண்ட நெடிய டீப் ரூட்டட் ஆர்கியூமெண்ட், அதுக்குள்ளே போக விரும்பல, அது தனி செக்மெண்ட், அதை விட்டுருவோம்.
ஓகே. ம்.
பட் அதை திமுக உணர ஆரம்பித்ததன் விளைவாகத்தான் நிறைய திட்டங்களோ அல்லது நிறைய விஷயங்களோ பற்றி பேசும்போதெல்லாம் அவங்க டிராவிடியன் ஸ்டாக்குன்னு போட்டுக்கலாம், ஓகேங்களா, திராவிட மாடல்னு பேசிக்கலாம்.
ம். ம்.
ஆனால் அங்கங்கே வந்து தமிழ், தமிழர், தமிழ்நாடு, தமிழர்களினுடைய பெருமை, இப்போ நீங்கள் அண்மை காலத்தில் பார்த்துருப்பீங்க, பழைய இரும்பு நாகரிகம் நம்முடையது கண்டுபிடிச்சிருக்காங்கல்ல, அதை திராவிடம்ன்ற வார்த்தை கூட வரல.
ஆமா. ம். ம்.
ஏன்னா திராவிடம் திராவிடர்கள்னு பேசி இருந்தாங்கன்னா என்ன விளைவு ஏற்பட்டிருக்குன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
ஓகே.
ஏன்னா ஒரு பார்ட்டி ஒரு ஒரு ஐடியாலஜியை ஃபாலோ பண்ணுறவங்களோட எண்ணிக்கை அதிகமாகும் போது நீங்கள் அவங்கள அட்ரஸ் பண்ணி தான் ஆகணும்.
ம். Okay.
Even they doesn't have any representatives in assembly, அவங்களுக்கு எந்த விதமான சட்டமன்ற உறுப்பினர்களும் கிடையாதுங்கனாலும் ஒரு கருத்தாக்கத்தை நம்புகிற மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்துச்சுன்னா அவங்க நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணணும்.
Okay. ம். ம்.
ஒருவேளை இன்னைக்கு தமிழ், தமிழ்நாடு, தமிழர்கள் அப்படி தமிழ் நேஷனலிசம்னு பேசுகிறவங்களோட எண்ணிக்கை ஒருவேளை குறைந்திருந்தது, அவங்களாம் யாருமே இல்லைன்னா எனக்கு தெரிஞ்ச திராவிட நாகரிகம்னு சொல்லியிருக்க வாய்ப்பு நிறைய இருக்குது.
ம்.
ஸோ இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வராங்க. அதில் தான் நான் முதலமைச்சருடைய ஒரு நல்ல விஷயமாக தமிழர்களை உணருங்க, தமிழர்களாக நீங்கள்லாம் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு.
ஓகே.
அஃப்கோர்ஸ் அவங்க திராவிடத்தை விட முடியாது இல்லையா, கட்சியே திராவிட முன்னேற்ற கழகம் தான், அதுலேருந்து அவங்க வந்திருக்கிறாங்க.
ஓகே.
அதனால் அங்கங்கே தொட்டுக்குருவாங்க.
ஓகே.
ஆனால் அவங்களுக்கு தெரியும் எது வந்து மனசில் போய் பதியுன்னு.
ம்.
தமிழ்னு சொன்னால் நிற்கும், தமிழர்கள்னு சொன்னால் ஒட்டும், தமிழ்நாடுன்னு சொன்னால் தான் வந்து அவங்க மனசில் வந்து ரொம்ப ஆழமாக பதியுன்றது அவங்களுக்கு தெரியும். அதனால் பயன்படுத்தியிருக்கிறாரு. இந்த நேரத்தில் ஜெர்மன் நாட்டுக்கு போகிறாரு, லண்டன், யூரோப்பிய ஐரோப்பிய நாடுகளுக்கு போகிறாரு. எலெக்ஷனுக்கு எவ்வளோ நாள் இருக்குது?
இன்னும் ஒரு ஆறு டு எட்டு மாதம் தான் இருக்குது.
எந்த மாதத்துக்கு மேலே நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே புதிய திட்டங்களை அமல்படுத்த முடியாது அப்படின்னா கிட்டத்தட்ட ஜனவரி பிப்ரவரி மேலே அமல்படுத்த முடியாது.
ஓகே.
ஏன்னா உங்களுக்கு வந்து எலெக்ஷன் நெருங்கிருச்சு அப்படின்னா கோட் ஆஃப் கண்டக்ட்னு ஒன்று இருக்குது, தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அப்படிங்கிறது அமலாயிடும்.
ம். ம்.
அந்த நேரத்தில் புதிய திட்டங்களையோ புதிய அம்சங்களையோ நீங்கள் மக்கள் மன்றத்தில் அமல்படுத்தக்கூடாது, அமல்படுத்த முடியாது. அது வந்து தேர்தல் ஆதாயத்திற்காக நீங்கள் செய்யக்கூடிய கள்ள வேலைன்னு சொல்லி சட்டம் சொல்லுது, நாம சொல் சட்டம் சொல்லுது.
ஓகே. ம். ம்.
அப்போது இப்போ அவர் வெளிநாட்டுக்கு போகிறாரு சார். ஒரு மாதம் சுற்றுப்பயணம், உங்களுக்கு தெரியும், கேள்விப்பட்டிருக்கீங்க.
ம்.
ஒரு மாதம் நீண்ட நாள் பயணம் அப்படிங்கிறத முதல்வர் சொல்கிறாரு. இப்போ பயணம் போயிட்டு வந்த பிறகு, ஒப்பந்தங்கள் கையெழுத்தான பிறகு அது எப்போ அமலுக்கு வரும்?
ஓகே.
அடுத்த வாரமா? முதலமைச்சர் வந்த பிறகு அடுத்த நாளா?
இல்லை, கண்டிப்பாக ரெண்டுலும் வந்து மூணு மாதம் எடுத்துக்கலாம்.
அதிக நாள் ஆகும் சார்.
ம்.
அவன் சென்னைக்கு வரணும், முதல்ல இந்தியாவுக்கு வரணும், சென்னைக்கு வரணும், வந்து பார்க்கணும், எந்த இடத்துல என்ன பண்ண போகிறான், இது ஐடியா நான் ஐடியா எதுவுமே தெரியாது நமக்கு.
ம். ஓகே சார்.
இப்போ அவர் போகிறாரு.
ஆனால் நிறைய முதலீட்டாளர்கள்கிட்ட பேச போகிறதில்ல, வெறும் ரெண்டு பேர்கிட்ட மட்டும் தான் பேச போகிறோன்ற தகவல்களையும் சொல்லியிருக்காங்க சார்.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, கடைசி ஆறு எட்டு மாதங்கள் இருக்கும்போது நீங்கள் இந்த பயணத்தை மேற்கொள்ள வேண்டிய அவசியம் என்ன?
ம்.
அவங்கவுங்க பல இந்த உலகமே இன்னைக்கு வர நுனிக்குள்ளே வந்துருச்சு.
ம்.
உட்கார்ந்துறது நீங்கள் பேச முடியும். தொழில்நுட்ப வளர்ச்சி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
ம்.
By phone, by by the call you can attend the meetings sir.
Okay.
எவ்வளோ சொன்னாலும் பண்ண முடியும். அதை விட்டுவிட்டு இப்போது வெளிநாட்டுக்கான பயணத்தை அவர் மேற்கொள்ளவே கூடாதுன்னு நான் சொல்லலை.
ம்.
ஆனால் இந்த டைமிங்னு ஒன்று இருக்குல்ல, எலெக்ஷனுக்கு இன்னும் ஆறு எட்டு மாதம் தான் இருக்குது. இந்த நேரத்தில் ஏன் முதலமைச்சர் போகிறாரு?
ம்.
இப்போ நம்ம ஒரு கேள்விக்கு வருவோம். எதிர்க்கட்சிகள் கேட்கக்கூடிய ஒரு நியாயமான கேள்வி, நான் இதை வந்து நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், நியாயமான கேள்வி.
வெள்ளை அறிக்கை.
என்ன கேள்வி அப்படின்னா, இந்த ஆட்சி அமைந்த போது இன்றைய ஐடி துறை அமைச்சர், முன்னாள் நிதியமைச்சர் மரியாதைக்குரிய பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொன்னாங்க, வந்த உடனே எடப்பாடி பழனிசாமியின் அலங்கோல ஆட்சிக்கு இந்த வெள்ளை அறிக்கையை சாட்சின்னு ஒன்று தூக்கி காமிச்சார். ஞாபகம் இருக்கா?
ம்.
அந்த வெள்ளை அறிக்கையில் என்னென்ன கடன் வாங்கியிருக்கிறாங்க, எவ்வளோ முதலீடு பண்ணியிருக்கிறாங்க, எவ்வளோ நமக்கு காசு வரலை, எவ்வளோ காசு கொடுத்தோம், எல்லாம் போட்டாங்க.
ஓகே.
உள்ளே வரும்போது ஒன்று பண்ணீங்கல்ல, வெளியே போகும்போது போடுங்க. நீங்கள் ஆட்சிக்கு அந்த ஆண்டுகளை ஆண்டு எவ்வளவு கடன் வாங்கியிருக்கிறீங்க, எவ்வளவு கடன் கொடுத்துருக்கிறீங்க, எவ்வளவு வருமான செலவு வருமானம் ஈட்டு ஈட்டிருக்கிறீங்க, எவ்வளவு சேவிங்ஸ் பண்ணியிருக்கிறீங்க, கொடுங்க. சரி, அந்த கொடுக்கறதுக்கு தான் உங்களுக்கு நாள் எடுக்கும், அல்லது கொடுக்க மறுப்பீங்க. ஏன்னா தெரிஞ்சு போயிடும் மக்கள் மன்றத்தில் எதிர்கட்சிகளுக்கு நீங்களே கையில் தூக்கி இந்தா பாருவா என்னை விட்டுன்னு சொல்கிற மாதிரி அது கணக்கு.
ம். ம்.
இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வெளிநாடுகளுக்கு போகிறீங்க. எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய பயணத்தை போல எண்ணிக்கொண்டிருக்கிறாருன்னு பிரஸ் மீட்டில் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய பயணத்தை போல நினைத்து கொண்டிருக்கிறாருன்னு நீங்கள் சொன்னீங்க, ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறீங்க.
ம். ம்.
இப்போ நான் என்ன கேட்குறேன், எடப்பாடி பழனிசாமி தவறு பண்ணியிருக்கிறாருன்னு வச்சுக்குவோம்.
ம்.
நீங்கள் சரியானதை பண்ணணும் அப்படின்னா ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்க. ஒரு வெள்ளை அறிக்கையில் நான் இங்கேருந்து நேராக ஜெர்மனுக்கு போனேன், ஜெர்மன் அந்த கம்பெனியை பார்த்தேன், இந்த கம்பெனி என் கூட பத்தொன்பதாயிரம் கோடி முதலீடு பண்ணுறேன்னு சொன்னாங்க.
ம்.
அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க பத்தாயிரம் கோடி தான் பண்ணியிருக்கிறாங்க. பட் பரவாயில்ல, இதனால் ஆயிரம் வேலை வாய்ப்பு கிடைக்கும்னு ஓப்பனாக ஓப்பனாக வெள்ளை அறிக்கை கொடுங்கன்ற
சார், எம்ஓயு சைன் பண்ணிவிட்டு அதோடைய டேட்டாஸை வெளியிடுறாங்க சார் அவங்க.
எம்ஓயூலாம் சைன் பண்ணுறீங்க.
ஓகே.
அமலுக்கு வந்துச்சான்னு யாருக்கு தெரியும்? அமலுக்கு வந்ததா, அதனால் வேலைவாய்ப்பு கிடைத்ததா அப்படிங்கிற டேட்டாவை டிரான்ஸ்பரண்ட்டாக இந்த அரசாங்கம் வெளியிடணும்னு நான் சொல்கிறேன்.
ஓகே.
இதற்கு முன்பாகவே பல முறை இதே கோரிக்கை, ஏன் இந்த மாதிரி ஒரு கோரிக்கையை திமுக வச்சதே கிடையாதா?
ம்.
வெள்ளை அறிக்கை வேணும்னு கேட்டதே கிடையாதா?
எடப்பாடி பழனிசாமி கோட்டு சுட்டு போட்டு வெளிநாடு போறீங்களே அப்படின்னு இன்றைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் கேட்டதே கிடையாதா?
ம்.
கேட்டுக்கிறாங்க தானே.
ம்.
அப்போ நீங்கள் ஒரு வெள்ளை அறிக்கை விடுங்க, நீங்கள் ஒரு முன்மாதிரியாக இருங்க சார். ஆனால் கேட்குறேன், நீங்கள் பல விஷயங்களுக்கு முன்மாதிரி இல்லை, இந்தியாவுக்கே முன்மாதிரி நீங்கள் தானே, இதுலேயே முன்மாதிரியாக இருந்துட்டு போங்க.
ஓகே.
ஒரு வெள்ளை அறிக்கை விட்டு இவ்வளோ தூரம் நாங்கள் முதலீடு கொண்டு போனோம், எம்ஓயு சைன் பண்ணோம், இவ்வளோ தூரம் அமலுக்கு வந்திருக்கு. நான் சொல்கிறேன் உண்மையை சொல்லுங்கன்றேன். ஆமாம் சார், பத்து போனோம், அஞ்சு ஹிட்டு அஞ்சு ஃப்ளாப்பு சொல்லிட்டு போங்க ஓப்பனா. யார் தப்பு சொன்னா அவங்கள?
ம்.
அப்போது அந்த கேள்வியை நம்ம இங்கே கேட்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். ஏன்னா தொடர்ச்சியான வெளிநாட்டு பயணங்கள் மூலமாகவோ அந்நிய முதலீடுகள் மூலமாக மட்டுமே தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதையில் கொண்டு போக முடியாது.
ம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காணாமல், இங்கே இருக்கக்கூடிய தொழில்துறையை முன்னேற்றத்திற்கான வேலைகளை பார்க்காம நீங்கள் வெளிநாடுகளுக்கு போய் ஈர்த்து கொண்டு வந்து செய்யக்கூடிய வேலைகள் இங்கே செகண்டரியாக தான் பார்க்கப்படும். இன்னொன்று திரும்பி சொல்கிறேன், ஒரு ஆறு மாதம் தான் இருக்குது உங்கள் ஆட்சிக்கே, எப்படி அமல்படுத்துவீங்க? எப்படி ஃபண்டு ரைஸ் ஆகும்? எப்படி உள்ள ஒரு என்ன கணக்கு இது?
ம்.
இப்போ இவ்வளவு கேள்விகள் இருக்குல்ல. ஐயாவோட பயணத்தை அவர் வெற்றிகரமாக முடிக்கட்டும், மனமார்ந்த வாழ்த்துக்கள். தமிழ்நாட்டுக்கு முதல்ல வந்து குவியட்டும்.
ம்.
இந்த நேரத்தை எப்படி பண்ண முடியும்னு நான் கேட்குறேன்.
ஓகே.
அதுக்கான அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குதா? ஒரு ஒரு ஆண்டு வாட்டி போயிருந்தா கூட நம்ம ஓகே சொல்லலாம் சார். இது நாலாவது வெளிநாட்டு பயணம் சார்.
ம்.
அதனால என்ன சொல்கிறாங்க, நான் சொல்லலை, எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்ணுறாங்க, இன்ப சுற்றுலான்னு சொல்கிறாங்க எதிர்கட்சியினர். இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்ல போகுது திமுக?
சார், இன்ப சுற்றுலாவுக்கு போன முதல்வர் தான் முப்பது லட்சம் பேர்களுக்கான வேலை வாய்ப்பை கொண்டு வந்தாரா தமிழ்நாட்டுக்குன்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
அதை கொடுத்தாரான்னு கேளுங்கன்றாங்க, டேட்டா கொடுங்கன்றாங்க.
ம்.
டேட்டா எங்க? வெள்ளை அறிக்கை எங்க? முப்பது லட்சம் பேருக்கு நாங்கள் வேலை கொடுத்தோம்னா எங்க? தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலமாக வேலையை கொடுக்குறோன்னு வாக்குறுதி கொடுத்துட்டு இப்போ கொடுக்காம இருக்கிறீங்களா, அது எங்க கொடுத்தீங்க? இது கொடு சொல்லாத செஞ்சிட்டீங்க, சொன்னது செய்யுங்க. அப்போ டிஎன்பிஎஸ்சி மூலமாக நிரப்புறேன்னு சொன்னதே நிரப்பலை.
ம்.
போலீஸ் டிஎன்எஸ்யூஆர்பி அதில் நிரப்புறேன்னு சொன்னீங்க, நிரப்பலை. தமிழ்நாடு அரசு பணியிடங்களை செய்யாமல் காலி பணியிடங்கள் கிடக்குது, ஆசிரியர்கள் பணியிடங்கள் நிரப்பப்படலை, பேராசிரியர் நிரப்பப்படலை. இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது தமிழ்நாட்டுக்குள்ள. இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணலை. ஆனால் நீங்கள் புதுசாக கொண்டு வந்து இப்போது என்ன சார் இது? நமக்கே ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது, நம்ம இப்போ வெளிநாட்டுக்கு போய் என்ன பண்ண போகிறோம்?
ம்.
இன்னொன்று, ஏற்கனவே வெளிநாட்டுக்கு போய் நீ கொண்டு வந்துட்டீங்களா, அதனுடைய நிலைமை என்ன இன்னைக்கு? என்னுடைய அதனுடைய ரேங்க் என்ன, அது என்ன தரத்தில் இருக்குது, குவாலிட்டி என்ன, அதோட அவுட்கம் என்ன, அவுட்புட் என்ன, அதனோட அவுட்புட் என்ன?
ஓகே.
அப்போ அதெல்லாம் பற்றி டிஸ்கஸ் பண்ணாமல் மேம்போக்காக வெளிநாட்டுக்கு போகிறேன், அதுவும் ஒரு பேருக்கும் ஒரு ப்ரெஸ் மீட்டு, பேருக்குன்னு.
ம்.
அது ப்ரெஸ் மீட்டா சார்? அது நீங்கள் சொல்லுங்கள். அது ஒரு பேருக்குன்னு நடத்தப்பட்ட ஒரு சம்பிரதாய கூட்டம்.
நடப்பு கால அரசியல் புத்திவாதி நன்றி. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி நன்றி.